தமிழகத்தில் சென்ற ஏப்ரல் 6ஆம் தேதி சட்டசபை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்ற நிலையில் மறுநாள் ஏப்ரல் 7ஆம் தேதி ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே உள்ள சோமனூர் கிராம காலனி பகுதியைச் சேர்ந்த 2 தலித் இளைஞர்கள் கொடூரமாக தாக்கி கொலை செய்யப்பட்டனர். இந்த கொடூர சம்பவம் அப்பகுதி மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கொலை செய்யப்பட்ட அர்ஜுனன், சூர்யா இருவரும் தேர்தலுக்கு அடுத்த நாள் நண்பர்கள் சிலருடன் குருவராஜப்பேட்டையில் உள்ள கடையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த மாற்று சமூகத்தை சேர்ந்த சிலர் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன் பிறகு அர்ஜுனன், சூர்யா இருவரும் தங்களது நண்பர்களுடன் அப்பகுதியில் மது அருந்துவதற்காக சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது மீண்டும் அங்கு வந்த ஒரு கும்பல் உருட்டுக்கட்டை, பாட்டில்கள் மற்றும் ஆயுதங்களால் கடுமையான தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் பலத்த காயமடைந்த அர்ஜுனன், சூர்யா ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் 2 பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தேர்தல் முன்விரோதம் காரணமாகவே இந்த கொலை சம்பவம் அரங்கேறியதாகவும் கொலை செய்தவர்கள் பாமகவை சேர்ந்தவர்கள் என்றும் ஆரம்பத்தில் கூறப்பட்டது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை பாமக நிறுவனர் ராமதாஸ் முற்றிலும் மறுத்தார். இந்த கொலைகளுக்கான காரணம் சாதியோ தேர்தலோ அரசியலோ இல்லை. இது இரு சமூகத்தை சேர்ந்த நண்பர்களுக்குள் போதையில் ஏற்பட்ட மோதலில் இந்த கொலை நடந்துள்ளது. ஆனால் தேவையில்லாமல் பாமக மீது அவதூறு பரப்பி வருவதாக கூறினார். மேலும் புதிய பாரதம் கட்சி தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியும் இந்த கொலைக்கான காரணம் சாதிய மோதல் இல்லை, இரு கும்பலின் குடிவெறிதான் இந்த தாக்குதலுக்கு முழு காரணம் என்றும் கூறியிருந்தார். ஆனாலும் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் மற்றும் VCK தலைவர் திருமாவளவன் ஆகியோர் இந்த கொலை முன்விரோதம் காரணமாக நடத்தப்பட்டதாகவும் அரசியல் மோதல்தான் இதற்கு காரணம் என்று கூறியுள்ளனர். இந்நிலையில் இந்த இரட்டை கொலை தொடர்பான விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சிவகாமி தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட்டது. தற்போது இந்த குழு விசாரணை நடத்தியதில் இந்த இரட்டை கொலை சம்பவத்திற்கும் பாமகவிற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்றும் தகவல் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பாமக மீது அவதூறு பழிகளை சுமத்திய பாவிகள் என்ன செய்ய போகிறார்கள் என்றும் உண்மையை ஆராயாமல் இந்த அவதூறு குற்றச்சாட்டுகளை ஆதரித்து அறிக்கைகளை வெளியிட்ட திமுக, VCK, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களை கடுமையாக வசைப்பாடினார். இவர்கள் தமிழகத்தில் சாதி கலவரத்தை ஏற்படுத்தும் சதிக்கு துணை நின்றவர்கள்தான் என்றும் கூறினார். இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக 60க்கும் மேற்பட்ட பாமகவினர் திரண்டு திமுக தலைவர் ஸ்டாலின், VCK தலைவர் திருமாவளவன் உள்பட 13 பேர் மீது ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தனர். SP சிவக்குமாரை சந்தித்த பாமகவினர் திமுக தலைவர் ஸ்டாலின், VCK தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட 13 பேர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யக்கோரி புகார் மனு அளித்தனர்.
அந்த மனுவில் அரக்கோணத்தில் இரு இளைஞர்கள் இடையே வாய் தகராறு காரணமாக ஏற்பட்ட மோதலில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இருவர் கொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக திமுக தலைவர் ஸ்டாலின் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் உள்ளிட்டோர் சமூக வன்முறையை தூண்டும் வகையில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தை இணைத்து பேசி வருகின்றனர். எனவே அவர்கள் மீது கிரிமினல் மற்றும் தேச பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். மனுவை பெற்றுக்கொண்ட SP Sivakumar உரிய நடவடிக்கை எடுப்பதாக உத்தரவாதம் அளித்தார்.